சித்தர் மாந்திரிகம் வசியம் என்பது தமிழ்ச் சித்தர்கள் சம்பந்தப்பட்ட மந்திரதந்திர வழிபாடுகள், வசியம், அழுத்தம் செலுத்துதல், ஈர்ப்பு சக்தி போன்ற ரகசியக் கலையை குறிக்கும். இதில் சில விஷயங்களை தெளிவுபடுத்துகிறேன். சித்தர் மரபு. சித்தர்கள் பெரும்பாலும் ஆன்மீகத்தில், யோகத்தில், மருத்துவத்தில், சித்த மருத்துவம் வல்லவர்களாக இருந்தவர்கள். மாந்திரீகம், மந்திரங்கள், யந்திரங்கள், தந்திரங்கள் ஆகியவற்றின் மூலம் சக்திகளை ஒருமுகப்படுத்தும் வழி வசியம். ஒருவரை ஈர்க்கும், மனதை கட்டுப்படுத்தும் ஒரு வகையான மாந்திரிகக் கலையாக கருதப்படுகிறது. இதனை பெரும்பாலும் மனக்கட்டுப்பாடு அல்லது ஈர்ப்பு சக்தி என்றே புரிந்து கொள்ளலாம். ஆனால் இங்கு ஒரு முக்கிய எச்சரிக்கை. வசியம் போன்றவை பிறரின் சுதந்திர மனதை பாதிக்கும் வகையில் பயன்படுத்தப்படுவதால் ஒழுக்க ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சித்தர்கள் பரிந்துரைத்தது அல்ல. உண்மையான சித்தர்கள் இத்தகைய வசிய மாந்திரிகங்களை தம்மை சோதிக்க அல்லது ஆன்மீக சாதனையின் பக்க விளைவாக மட்டுமே கண்டனர். நடைமுறையில் சித்தர் மரபு எப்போதும் ஆரோக்கியம், ஆன்மீகம், தன்னடக்கம், தியானம் போன்றவற்றை முன்னிறுத்துகிறது. சிவஜோதி பீடம் மாந்திரீகம் அனைத்து பிரச்சனைகளை சித்தர் முறையில் தீர்த்து தரப்படும்.